வணக்கம். இந்த பதிவில் ரோஜா செடிகள் வேகமாக வளரவும் ஹெல்த்தியாக மொட்டுக்களும் பூக்களும் வரவும் ஒரு நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உரம் எல்லா பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து நாம் ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணுக்கும் மேலுரமாக கொடுக்கலாம். இந்த உரத்தில் நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். எப்போவுமே 10 நாட்களுக்கு ஒரு முறை இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கலாம். உரக்கடையில் கேட்டிங்கன்னா இந்த உரத்தை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை வாங்கி வந்து நல்லா டைட்டாக ஏர் கண்டெய்னரில் போட்டு மூடிடுங்க. நாம் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் மட்டுமே பயன்படுத்துறதுனால நீண்ட மாதங்களுக்கு வரும். அதனால் நாம் அதை சேஃபாக வச்சுக்கலாம். எவ்வளோ அழகான பூக்களை இந்த உரம் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த உரத்தை நான் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன். வடநாடுகள்லேயும் இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்துகிறத பார்த்துருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது NPK all 19, all 20யும் இருக்குது. உங்களுக்கு எது கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். இப்படி ஒரு அழகான நிறத்தில் இருக்கும். இதிலிருந்து தான் 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் கலந்து நாம் எல்லா செடிகளுக்குமே ஸ்ப்ரே பண்ணிட போகிறோம். ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு ரெண்டுமே செய்யுங்க. ஸ்ப்ரே பண்ணுறது ஒரு நாளில் பண்ணுங்கள், வேறு ஒரு நாளில் மண்ணுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல ஹெல்த்தியான துளிர்களை இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான துளிர்களை பார்க்க முடியும். அதன் பிறகு தான் செடி நமக்கு செழிப்பாக வளரும். இந்த செடிகள் எல்லாமே பூத்து முடிந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ நான் 15 லிட்டர் கேனில் 15 கிராம் NPK உரத்தை நான் கலந்துட்டு இப்போ செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுறேன் பாருங்கள். இப்படி நல்லா தண்டுலேருந்து கிளையிலேருந்து எல்லா இலைகளும் நனையும்படி நீங்கள் ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. இது ஒரு நல்ல மேலுரமாகவும் இருக்கும், அடி உரமாகவும் இருக்கும். இலை வழியாக கொடுக்கும் பொழுது உடனடியாக செடி ஏற்றுக்கிட்டு அதனுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்க முடியும். நீங்களும் இது போன்ற உரத்தை கொடுத்து பயன்பெறுங்கள். Thank you for வாட்சிங்.